உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டு மிக சிறப்பான, செழுமையான, வளமுடன் நீங்கள் வாழ மனமார வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து வீடியோ ரொம்ப போடாமல் வருஷ கணக்காக நிறுத்தி வச்சுட்டு இருந்தேன். இனிமே வந்து இந்த வருஷம் இன்றைக்கி முதல் நாள்ல இருந்து இனிமேல் வீடியோ வந்து கண்டினியூஸாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எது சம்மந்தமாக கேள்வி கேட்டாலும் அது சம்மந்தமான பதில்கள் உங்களுக்கு வந்து சேரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அது சம்மந்தமான பதில் எதுவானாலும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது ஃபஸ்ட்டு வீடியோவாக இருக்கட்டும் இந்த வருடத்தோட. இனிமே கண்டினியூஸாக வீடியோ வரும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கும் உங்களது குடும்பத்தினருக்கும் மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டு மிக பெரும் வெற்றியை அடைந்து நீங்கள் மேன்மேலும் சிறக்க வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.